தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விஜய் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் வீடுகள் கட்டித்தரப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சிவன் கோவில் தெருவில் பாபு மற்றும் எட்டியம்மாள் ஆகிய இரண்டு பயனாளிகளுக்கு தலா ஒன்று புள்ளி எழுபது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு வீடுகள் கட்டப்பட்டன. அவற்றை பொன்னேரி தொகுதி தலைமை சிலம்பரசன் ஏற்பாட்டில் கட்டப்பட்ட இரண்டு வீடுகளை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் திறந்து வைத்தார். மேலும் வீடுகளுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்களையும் அவர் வழங்கினார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த போது புஸ்ஸி ஆனந்த், தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே பத்து வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று மேலும் இரண்டு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன எனவும் மாநிலம் முழுவதும் உள்ள ஏழை மக்களுக்கு வீடுகள் கட்டித்தரப்படும் என தெரிவித்தார். இதில் நிர்வாகிகள் கோபி, முரளி, பரத், பிரபு, சலீம், அருண், சந்தோஷ், அபி, ஆரோன், சதீஷ் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ரிப்பன் தானே கட்ட வேண்டியதானே?
ஏ அண்ணா
அண்ணா கொஞ்சம் ஓரம் வாங்கண்ணா. அண்ணா இப்படி ஓரம் வாங்க. ஒரு நிமிஷம்.
வர வர வர
அக்கா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்ந்து வந்துருங்க, அப்புறமா பிரிஞ்சு போயிடும்.
பூ போடாதீங்க, பூ போடாதீங்க, பூ பூ போடாதீங்க, பூ வேணான்ட்டார், விட்டுருங்க, பூ போடாதீங்க.
சினிமா கூட வா, மறைக்காத பின்னாடி.
ஏய் மகேஷா, நீ வேறடா, ஃபுல்லா மறைச்சிக்கிறடா நீ. அவன் எடுக்க மாட்டான்.
அண்ணா கொஞ்சம் அப்படியே உள்ள போய் உள்ள போய் உள்ள போய்
ஒன்று
முன்னாடி போ, முன்னாடி போ.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அண்ணா, கொஞ்சம் போனேன், சீக்கிரம் போங்க, டைம் ஆயிடுச்சு, போனேன்.
ஓகே ஓகே இருமா.
அண்ணா. ரெண்டு ஓப்பன் பண்ணாத
அவங்க வீட்டுக்காரர்
மகேஷ் கொஞ்சம் ஓரமா மகேஷ்.
ஏய், நான் எடுக்கிறேன், போடா யுகந்திரன் உள்ள.
மகேஷ் முன்ன கேமரா.
வா வா வா,
கீழே இறக்கு, கீழே.
எல்லாம் நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க, எல்லாம் முன்னாடி நிக்கிறோம்.
மகேஷ் மேலே தூக்கிடாத.
நிக்கலாம். வரணும் கூப்பிடு. அருண் சந்தோஷ் அப்படியே மூவ் பண்ணுங்க.
இல்ல இல்ல, அது வேணாம் வேணாம் வேணாம், ஒரு வீடு போதும்.
அந்த இது இது கிரைண்டர் வெளியில கொடுத்துலாமா?
கொஞ்சம் வழி விடு, வழி விடு.
இது அடுப்பு அடிச்சு, அடுப்பு. சிசர் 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 கொடு, சிசர் கொடு, சிசர் கொடு, சிசர் வாங்குடா.
டேய் மகேஷ், நீ என்னடா நீ ஷி.
வெளியே வெளியே இதை வெளியே.
அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம் அப்படின்னா அப்படின்னா
இரு, நான் பாக்கி நான் தரேன்.
சார் சார் கொஞ்சம் சைலன்ஸ் சார், அப்படியே இருங்க சார்.
அண்ணா, வழியா ஓரம் வா, வழியா வா.
கட் பண்ணு.
அண்ணா அண்ணா, கொஞ்சம் பின்னாடி போங்க.
தளபதி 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
நீ என்னத்த தெரிவாரா?
புடி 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 புடி. சிசர் புடி, இது பிரி, இது பிரி. புடி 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 புடி. ஒன்னு
கொஞ்சம் பின்னாடி வா.
பாத்துங்க. வாங்க, புடி.
ஆ, இதோ இருக்கு.
தளபதி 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 தளபதி
தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதியில் தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இன்று இரண்டு வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே பத்து வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர்லேயும் இதேமாரி கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது படிப்படியாக அந்தந்த மாவட்டத்தில் உள்ள ஏழை மக்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக இருக்கும் நிர்வாகிகள் அதை செய்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன்.
சார் சார் ஒரு நிமிஷம். இது வந்து இதுல வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இங்க இருக்கிற இந்த ரசிகர்கள் மட்டுமே இந்த காசு செலவு பண்ணி இந்த வீடு கட்டிருக்காங்க. அதாவது தளபதி இப்பதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதாவது விஜய். ஆனா அவரு தான் இதுக்கு செலவு பண்ணிருக்கணும், அவரு தான் மேலிடத்துல இருந்து இதுக்கு ஃபண்டு கொடுத்துருக்கணும். அது இலவச வீடுன்னும் போது நீங்க வந்து ரசிகர் கையிலே காசு வாங்கி வீடு கட்டி கொடுக்குறது எதுக்கு அந்த பேர் வைக்கணும்? அப்ப ரசிகர் தளபதி ரசிகர் மன்ற இலவச வீடு அப்படி தானே சொல்லியிருக்கணும். நீங்க ஏன் விஜய் பேர் வச்சிருக்கீங்க?
நீங்கள் வந்து இருங்க இருங்க இதை வந்து நீங்கள் வந்து கட்டி நாங்கள் கொடுத்துருக்குறோன்றதை சொல்லியிருக்கிறோம், புரியுதுங்களா? இது வந்து அவர் கொடுத்தாரா இவங்க செஞ்சாங்களான்றதை நாங்கள் சொல்கிறோம். தளபதி விலையில்லா வீடு கட்டத்தின் கீழே நாங்கள் இதை கட்டி கொடுத்துருக்குறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரியும்.
அதுதான் சார், ரசிகர் மன்றத்தை கொஞ்சம் சேர்த்துருக்கணும் இல்ல? அதுல தளபதி ரசிகர் இலவச வீடுன்னு தானே சொல்லியிருக்கணும் நீங்க.
இல்லை இல்லைங்க, இல்லைங்க, இருங்க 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 இருங்க. தளபதி விலையில்லா விருதக வீடு கட்டி கொடுக்குறோன்றதுன்றது பார்த்தீங்கன்னா, நாங்கள் தளபதி பணம் கொடுக்குறாரா இல்லையான்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லு, தெரியுமா?